திக்கற்றவங்களுக்கு தெய்வமே துணை. வாழ்க்கையில் வழி தெரியாமல் தடுமாறி நிற்பவங்களுக்கு வழிகாட்டுபவர்களை குருவாக நினைப்போம். குருவுக்கெல்லாம் குரு யார்? ஞான குருவான தக்ஷிணாமூர்த்தி தான். எல்லாருக்கும் குருவான மேதா தக்ஷிணாமூர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுற ஞான குருவை நால்வருக்கும் நான்கு திசையிலையும் வழிகாட்டிய குருவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மேதா தக்ஷிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுற ஞான குருவையும் நான்கு திசையிலையும் வழிகாட்டிய தட்சிணாமூர்த்தியையும் சேர்த்து 5 பேரையும் ஒரே நாளில் தரிசனம் செய்ய வாழ்க்கையில் திக்கு திசை தெரியாமல் தவிப்பவங்களுக்கு நிச்சயம் வழிகாட்டுவார் இந்த குரு. இந்த தலைமை குருவான மேதா தக்ஷிணாமூர்த்தி காசியை விட ஒரு வீசம் கூட இருக்கிற மயிலாடுதுறையில் தரிசனம் செய்யலாம். இந்த மயிலாடுதுறையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை சுற்றியே நான்கு திசையிலையும் 4 தட்சிணாமூர்த்தியும் நால்வருக்கு வழிகாட்டி இருக்காங்க. அந்த 4 கோயில்களும் எங்கே இருக்குது இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த 4 கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கும் வழிகாட்டிய வள்ளல் அப்படின்னு தான் பேர். முதலில் கிழக்கு பகுதியை வழிகாட்டியவரை பார்ப்போம். மயிலாடுதுறையிலிருந்து கிழக்கு பகுதியில் செம்பனார் கோயில் போகிற பாதையில் 7வது கிலோமீட்டரில் இருக்குது திருவிளநகர். இது திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற கோயில். இங்கே இருக்கிற தக்ஷிணாமூர்த்தி மயிலாடுதுறைக்கு கிழக்கு பகுதியில் இருந்து வழிகாட்டிய வள்ளல். இந்த 4 கோயிலில் இந்த ஒரு கோயில் மட்டும்தான் தேவார பாடல் பெற்ற கோயில். அடுத்தது மயிலாடுதுறையோட வடக்கு புறம். இது மயிலாடுதுறையிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் செல்லும் பாதையில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுவும் மயிலாடுதுறையில் ஒரு பகுதி தான். இந்த கோயிலையே வள்ளலார் கோயில் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. வழிகாட்டிய வள்ளலான தக்ஷிணாமூர்த்தி இருப்பதால் இது வள்ளலார் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கும் மேதா தட்சிணாமூர்த்தின்னு தான் பெயர். காவேரிக்கரை ஓரம் இருக்கிற இந்த கோயில் வள்ளலார் கோயில் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது மேற்கு பகுதியில் இருக்கிற வழிகாட்டும் வள்ளல். மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் பாதையில் ரயில்வே பாலம் தாண்டி மயிலாடுதுறையிலிருந்து 3வது கிலோமீட்டரில் இருக்குது மூவலூர். இந்த மூவலூர் கோயிலுக்குள்ளே இருக்கிற தக்ஷிணாமூர்த்தி தான் மேற்கு பகுதிக்கான வழிகாட்டும் வள்ளல். இந்த மூவலூர் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இல்லைனாலும் இந்த ஊர் தேவாரத்தில் கஷேத்திர கோவிலில் குறிப்பிடப்பட்டு வைப்புத்தலமாக இருக்குது.
அடுத்தது தெற்கு பகுதி. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் போகிற பாதையில் 7வது கிலோமீட்டரில் இருக்குது பெருஞ்சேரி. இந்த பெருஞ்சேரியில் வாகீஸ்வரர் கோயில் அப்படிங்கிற கோயிலில் இருக்கிற தக்ஷிணாமூர்த்தி தெற்கு பகுதியில் இருந்து மயிலாடுதுறைக்கு வழிகாட்டிய வள்ளலார் பெருமானாக இருக்கார். இந்த 5 தட்சிணாமூர்த்தியையும் பஞ்ச தட்சிணாமூர்த்தி தரிசனம்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறையில் இருக்கும் மேதா தட்சிணாமூர்த்தியையும் இந்த 4 கோயில்களில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியும் சேர்த்து 5 கோயிலையும் ஒரே நாளில் தரிசனம் செய்ய முடியும். ஏன் காலையோ அல்லது மாலையோ ஏதோ ஒரு வேளையில் தரிசனம் செய்ய முடியும். வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்யறது அப்படின்னு திசை தெரியாமல் இருப்பவர்களாகட்டும், ஒருவேளை மயிலாடுதுறை தரிசனம் செய்ய இருப்பவர்களாக இருக்கட்டும், ஒரு முறை இந்த தொகுப்பில் இருப்பது போல ஒரே நாளில் தரிசனம் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வழிகாட்டுவார் இந்த வழிகாட்டும் வள்ளல் பெருமானான ஞான தட்சிணாமூர்த்தி. இது போன்ற அற்புத தகவல்களை கொண்ட வேறொரு புராதனமான ஸ்தலத்தில் மீண்டும் சந்திக்கிறேன்.